அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது பொருளாதாரம் சார்ந்த தனம் சார்ந்த ஒரு விஷயம்தான். அதுதான் இன்றைக்கு நமக்கு தேவையான ஒரு முக்கியமான பொருளாக இருக்கிறது. அப்ப அந்த முக்கியமான பொருளாக இருக்குது அப்படின்னு சொல்லி வரும்போது ரொம்ப மைண்டூட்டாக கவனிங்க. இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஒரு 3-4 ரூல்ஸ் சொல்றேன். அதில் ஏதாவது உங்களுக்கு ஒன்று கிளிக் ஆகும். அந்த கிளிக் ஆகிற இதை நம்ம 4 செடியில ஒரு செடினால் உயிரோடு இருந்தது என்று சொன்னால் அதை தண்ணீர் ஊற்று வளருங்கள், கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற்று விடுவீர்கள். அந்த விதத்தில் என்ன சொன்னா, 2 குடையவன் நின்ற இடத்திற்கு, 2 குடையவன் இருக்கார் இல்லையா, 2 குடையவன் நின்ற இடத்திற்கு 2இல் எந்த கிரகம் இருக்கிறது? 2 குடையவன் 6ல போய் மறையிட்டு, 8ல போய் மறையிட்டு, எங்கன வேணாலும் இருக்கட்டும், அவரு 2 குடையவர் தானே, அதுல எந்த வித மாற்றமே கிடையாது. அப்ப அந்த 2 குடையவன் நின்ற இடத்திற்கு 2இல் உங்களுடைய லக்கணத்திற்கு அவர் என்ன ஆதிபத்தியம் உடையவரோ அதன் மூலமாக பணம் வரும். அதன் மூலமாக பணம் வரும். என்ன லக்கணத்திற்கு 6, 8, 12 கூடன்னு உட்காந்துடக்கூடாது. லக்கணத்திற்கு 6, 8, 12 கூடையவர்கள் உட்கார்ந்துடக்கூடாது. அப்ப 2 கூடையவன் நின்ற இடத்திற்கு 2ல சுக்கிரன் உட்காரலாம், குரு உட்காரலாம். ஏன்னா இவங்க ஏற்கனவே பெரும்பணக்காரன் சிறும்பணக்காரன் அப்படிங்கிற உட்காரலாம், எப்படி இருந்தாலும் வந்துடும். ரெண்டாவது பெரும்பணக்காரன் சிறுபணக்காரன் உட்கார்ந்தாலும் இவர்கள் என்ன சொன்னா அட்டமாதிபதியாக 6 குடையவனாக 12 குடைய விரயஸ்தானாதிபதியாக வந்துடக்கூடாது. எல்லாருக்கும் இருக்கும். சில பேருக்கு ரெண்டு கூட நின்ற இடத்துக்கு 2ல சுக்கிரன் இருக்கும், அவர் அட்டமாதிபதி ஆதிபத்தியம் வாங்கியிருந்தாருன்னா என்ன பண்ண முடியும்? பணத்தில் போராட்டம் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா ஒரு கிரகம் என்பது என்ன ஆதிபத்தியமோ அது எந்த இடத்தில் நிற்கிறதோ அந்த இடத்திற்கு 2ஆம் இடத்தில் எந்த கிரகம் இருக்கிறது, அது தனம். அந்த கிரகத்தின் மூலமாக வருமானம் வந்து கொண்டே இருக்கும். அதை நம் யார் என்று கவனமாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வரும். இதை செக் பண்ணி பாருங்க. சில சார் 2 குடையவன் நின்ற இடத்திற்கு 2ல கிரகம் இல்லை சார் அப்படின்னா, அந்த கிரகம் 2 குடையவன் நின்ற இடத்திற்கு 2ஆம் இடத்தில் கிரகம் இல்லை என்று சொன்னால், அந்த 2 குடையவன் நின்ற இடத்திற்கு 2ஆம் இடத்திற்கு உண்டான கிரகம் இந்த 2 குடையவன் நின்ற இடத்திலிருந்து எத்தனாம் இடத்துல உட்கார்ந்துருக்குன்னு பாருங்க.
ரெண்டாம் இடத்துல தான் நிற்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ரெண்டாம் இடத்துல தான் நிற்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஆனால் அவர் வந்து அந்த இடத்திலிருந்து எத்தனாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கிறார், இந்த ரெண்டு குடையனோடு சம்பந்தப்பட்டால் அவர் நமக்கு சாதகமானவராக இருந்தால் அவர் மூலமாக பணம் வரும். இது ஒரு அற்புதமான ரூல்ஸ். இந்த ரூல்ஸை தெரிஞ்சுக்கிடுங்க. அதற்கடுத்து உங்க ஜாதகத்தில் குரு எங்க நிற்கிதோ அவர் பார்வை வந்து என்ன சொல்றான்னா 5 5 9 தான் மதிப்பு ஜாஸ்தி. 5 9. அப்ப குரு நின்ற இடத்திற்கு 5 9 உங்களுடைய லக்கணமோ உங்களுடைய 5 குடையவனோ உங்களுடைய 9 குடையவனோ இருந்தால் என்ன நடக்கும்? கண்டிப்பாக வற்றாத செல்வம் வரும். வற்றாத செல்வம் கண்டிப்பாக வந்துடும். குரு நின்ற இடத்திற்கு 5 9 இடங்களில் நம்மளுடைய லக்கணத்திற்கு லக்கணாதிபதியாக இருக்கலாம், அல்லது நம்மளுடைய 5 குடையவனாக இருக்கலாம். நம்முடைய லக்கணத்திற்கு 9 குடையவன் இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வற்றாத செல்வம் கண்டிப்பாக வரும். இது ஒரு ரெண்டாவது ரூல். இது வந்து ஒரு ரெண்டாவது ரூல். இதுல ஏதாவது உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் அந்த மாதிரி இறைவன் கொடுத்திருக்கிறானா அப்படின்னு பாருங்க. மூணாவது ஒரு ரூல், ஒருத்தன் திடீர் பணக்காரன் ஆகுறான்னா அவர்களுக்கு யார் சம்பந்தம் வேணும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கிறது. அந்த திடீர் பணக்காரன் ஆக்கக்கூடிய கிரகங்கள் யார் என்று சொன்னால் சூரியன், சந்திரன், செவ்வாய். இந்த சூரியன், சந்திரன், செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகங்களோடு ராகு கேதுகள் சம்பந்தப்படும் போது அவன் திடீர் பணக்காரன் ஆவான். எப்படி ஆவான்னு சொல்லவே முடியாது. இப்ப ஒருத்தருக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து சந்திரன் இருக்கின்ற இடத்தில் ராகு வந்து 1.5 வருஷம் அந்த இடத்துல இருந்தான்னு ஒன்று இருந்தாலோ, கேது வந்து 1.5 வருஷம் இருந்தாலோ கண்டிப்பாக திடீர் யோகம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நாம் அதை வந்து பயன்படுத்துவதற்குண்டான முயற்சிகள் செய்யணும். இது ரூல்ஸ் தான். இந்த ரூல்ஸை வந்து நம்ம சொல்லும்போது இதற்கு நமக்கு அந்த காலங்கள் வரும்போது நாம் வந்து பயன்படுத்தணும், அதற்குண்டான முயற்சிகளை செய்யணும். அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னோம்னா ரெண்டாவது என்ன சொல்றான்னா, ராகு கேதுகளுடைய நட்சத்திரத்தில், ராகு கேதுகளுடைய நட்சத்திரத்தில் சூரியன் இருந்தாலும் சந்திரன் இருந்தாலும் செவ்வாய் இருந்தாலும் இவர்களோடு சூரியன் சந்திரன் செவ்வாயோடு ராகு கேதுகள் சம்பந்தப்படுதல், சூரியனுடைய நட்சத்திரத்தில் வந்து ராகு கேதுகள் இருந்தாலும், ராகு கேதுகளுடைய நட்சத்திரத்தில் சூரியன் இருந்தாலும் சந்திரன் இருந்தாலும் செவ்வாய் இருந்தாலும் இவர்கள் அவர்கள் வாழ்நாள் முடிவதற்குள் வாழ்க்கையில் வந்து ஒரு கோடீஸ்வர யோகத்தை அடைவார்கள் அப்படிங்கிறது வந்து சாஸ்திரம் சொல்லுது, நான் சொல்லலை. அதனால இப்படி ஒரு அமைப்பு இருக்கான்னு பாருங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லாரும் வந்து என்ன சொல்றான்னா பணம் வேணும். எத்தனையோ மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லி பார்த்துட்டோம், எத்தனையோ மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லி பார்த்துட்டோம், எத்தனையோ வந்து யமகண்டத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து மந்திரங்களை சொல்லி பார்த்துட்டோம். சில பேர்லாம் யமகண்டத்தில் மந்திரங்கள் சொல்லுங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து மாற்றம் வரும். நேற்று யாரோ வந்து ஒருத்தர் கமெண்ட்ல போட்டிருந்தாங்க, எனக்கு பணம் வருகிறது அப்படின்னு போட்டு. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு பதிவு போட்டால் அதனால் வந்து ஒருத்தருக்கு வந்து பணம் வருகிறது என்று சொல்லும், கண்டிப்பாக அவருடைய வயிறு நிறையும் போது நமக்கு சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி வாழ்க்கையில் ஒரே ஒரு ரகசியத்தை சொல்றேன். இந்த நான் 3 பாயிண்ட் சொன்னதுல நமக்கு எந்த பாயிண்ட்டும் ஒத்து வரல, நம்ம தலையெழுத்து இதான் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வருத்தப்பட்டு கணத்துல கை வைக்க வேண்டாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு அற்புதமான மந்திரம், ஆனால் சொன்னா பணம் வரும், சொன்னால் பணம் வரும். நிறைய ரகசியமான மந்திரங்கள் இருக்கிறது. அதை வந்து என்ன சொன்னான்னா கொஞ்சம் வந்து எங்கிருந்து வாங்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்கெல்லாம் இருக்கு. நம்ம அந்த கணக்குப்படி தான் போகணும். அப்ப ஒரு மனிதன் தினமும் வந்து என்ன சொல்றான்னா 108 தடவை அல்லது 1008 தடவை ஒரு மந்திரத்தை சொல்லணும். அது எந்த காலத்தில் சொல்லணும்? அதுக்கு 2 டைம் வந்து நான் சொல்லிடுறேன். சுக்கிர ஓரை, ஒவ்வொரு நாளின் சுக்கிர ஓரை, ஒவ்வொரு நாளின் குரு ஓரை, ஒவ்வொரு நாளின் ராகு காலம். சுக்கிரன், சுக்கிர ஓரை, குரு ஓரை, இவங்க சிறுபணம் பெரும்பணம்.
பிளஸ் ராகு எப்பயுமே பிரம்மாண்டம். அந்த பிரம்மாண்டமான ராகு காலத்தில் வந்து ஒரு மனிதன் பணம் வேண்டி மந்திரத்தை சொன்னால், ரெண்டாவது உங்களுடைய 2 குடையவன் யாரோ, உங்களுடைய 11 குடையவன் யாரோ, அவனுடைய ஓரைகள் நல்லா நல்லா இது வந்து முக்கியமான விஷயம். எல்லாருக்கும் வந்து என்ன சொல்றான்னா வந்து ரொம்ப உபயோகப்படும். இன்றைய நாளில் இந்த நாளில் வந்து இதை சொன்னால், இதை கேட்டு குறித்து வைத்து கொண்டு நீங்கள் செயல்பட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பொருளாதாரம். உங்களுடைய 2 குடையவனுடைய ஓரை, உங்களுடைய 11 குடையவனுடைய ஓரை, ஒவ்வொரு நாளின் ராகு காலம் பிளஸ் ஒவ்வொரு நாளின் சுக்கிர ஓரை, ஒவ்வொரு நாளின் குரு ஓரை, 5 பாயிண்ட். இந்த பாயிண்ட்ல ஒரே ஒரு மந்திரத்தை அழகாக ரொம்ப சிம்பிளான மந்திரம், ஓம் ருத்ர குபேராய, ஓம் ருத்ர குபேராய வசீகராய நம, ஓம் ருத்ர குபேராய வசீகராய நம என்று எந்த ஒரு மனிதன் 108 முறை சொன்னாலும் 108 முறை எழுதினாலும் அவனுக்கு பணம் வரும். இது சத்தியம், இது உண்மை. ஏன்னா இதுதான் ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொன்னா ஆபத்தில் உபயோகப்படக்கூடிய மந்திரம். ஆபத்துல இந்த மந்திரத்தை சொல்லுங்க. பணம் எனக்கு வரல, எனக்கு தேவை, எனக்கு வழி இல்லை அப்படின்னா அமைதியாக இந்த 5 பாயிண்ட் எப்படி வந்து உங்களுக்கு டச் ஆகும். ஒரு நாளையில வந்து குரு ஓரை, சுக்கிர ஓரை, பிளஸ் உங்களுடைய 2 குடையவனுடைய ஓரை, 11 குடையவன ஒரு ஓரை, ராகு காலம். இந்த காலத்தில் 108லிருந்து 1008 முறை ஓம் ருத்ர குபேராய வசீகராய நம என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை எவன் ஒருவன், எந்த ஒரு மனிதன் மனம் உருகி சொன்னானோ அவன் கண்டிப்பாக பணமழை கண்டிப்பாக அவனுடைய வாழ்க்கையில் கொட்டும். இது சத்தியம். ஏன்னா இன்னைக்கு வியாழக்கிழமையும் பூச நட்சத்திரம், நான் பேசியிருக்க இந்த வீடியோவை பதிவேற்றும் போது பூச நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனால கண்டிப்பாக இதை பார்க்குறவங்க வெற்றி பெறுவீர்கள். கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு, எல்லாரும் பார்க்குறவங்களாம் வெற்றி பெறுவீங்க. இது சத்தியமான, பயன்படுத்துங்கள். பணம் வந்தால் கண்டிப்பாக முதலில் குலதெய்வத்தை கவனிங்க. அது ஒன்று போதும். உங்க குலதெய்வத்தை நீங்க கவனிச்சுதான் ஆகணும். யாரு கவனிக்கல கவனிக்கல, உங்க குலதெய்வத்தை வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக அவருக்கு உண்டான பங்களிப்பை நீங்க கொடுக்கணும். அங்க வந்து அதுல நமக்கு நம்ம எப்படியுமே நம்மளுடைய 10% வந்து என்ன சொன்ன, 100 ரூபாயில 10 ரூபா நம்ம குலதெய்வத்திற்கு, தெய்வங்களுக்கு அப்படிங்கிற ஒதுக்கி வைங்க. கண்டிப்பாக இந்த பண மழை கொட்டக்கூடிய இந்த மந்திரம் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து வசந்தத்தை உருவாக்கும் என்ற நம்பிக்கையில் கொடுக்கிறேன். கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி அடைவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.